Hello friends, Mahanadhi அடுத்து வர எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்பவுமே எமோஷனலான எபிசோட்டாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர எபிசோட் சம்மந்தமாகவும் ஒரு பரபரப்பான ஒரு ப்ரொமோ கொடுத்துருக்காங்க. விஜய் காவேரிக்கு இடையில நடக்கிற பிரச்சனைக்கு பத்தாதுன்னு சொல்லிட்டு கல்யாணி பாட்டி ஒரு பக்கத்து நம்மளெல்லாம் போட்டு ரொம்பவுமே டென்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கான எபிசோட்டில் விஜய் காவேரி கிட்ட பேசும்போது ரொம்பவுமே யதார்த்தமாகவும் எமோஷனலாகவும் பேசுனாங்க. ஆனால் காவேரி பாவம் என்ன பண்ணுவாங்க, ஒரு பக்கத்து விஜயை பார்க்குறதா இல்லை வந்து இந்த பக்கத்து பார்த்தோம்னா விஜயோட ஃபேமிலியில் இருக்கவங்களாம் வந்து சொன்ன விஷயத்தை பார்க்குறதா, இதுக்கிடையில் அவங்களோட ஃபேமிலியில் நடக்கிற பிரச்சனையை பார்க்குறதான்னு சொல்லிட்டு காவேரி எதுக்கு தான் ஆளாகுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்பவுமே கன்ஃபியூஸில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால அவங்களுமே ரொம்பவுமே மனக்கவலையோடு இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இன்றைக்கான எபிசோடில் கூட பார்த்தோம்னா அந்த மாத்திரை சாப்பிடும்போது நடக்கிற பிரச்சனையெல்லாம் ரொம்பவுமே கஷ்டப்பட்டு தான் சமாளித்தாங்க. ஆனால் விஜய் பாவம் இதுக்கு பின்னாடி நடக்கிற என்ன நடக்குதுன்னே ஒன்றுமே புரியாமல் காவேரி கிட்ட வந்து அவரோட எமோஷனலை பேசுகிறாரு. அதோட பார்த்தா இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் இனிமேல் நான் உன்னை ஒன்றுமே சொல்லலமா, நான் கிளம்பி போகிறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்பிட்டாரு. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக தான் இருந்துச்சு விஜய் பார்க்கறதுக்கு. ஆனால் இந்த நடக்கிற விஷயத்தெல்லாம் அங்கே மாமி வந்து இப்போ காவேரியோட அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க. அதனால் காவேரியோட அம்மா சாரதா இருக்காங்களா, அவங்க ஏதாவது ஒரு நல்ல முடிவு எடுத்தாங்கன்னா கொஞ்சம் சூப்பராக இருக்கும் கதையில். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். கதையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கல்யாணி பாட்டி வந்து ரொம்பவுமே உறுதியாக இருக்காங்க விஜய் காவேரிக்கு இடையில டிவேஸ் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இன்றைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் பார்த்தோம்னா இப்போ காவேரி வீட்டுக்கு கல்யாணி பாட்டி வந்திருக்காங்க. இப்போ ப்ராப்பராக அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து டிவேஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி அந்த அந்த டிவேஸ்க்கு உண்டான அந்த பத்திரத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க, நோட்டீஸை கொடுக்குறாங்க. அதை பார்த்ததுமே பார்த்தா ஒரு பக்கத்து குமரன் அதிர்ச்சி ஆகிறாரு, இன்னொரு பக்கத்து காவேரியுமே அதிர்ச்சி ஆகிறாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்லாம் வந்து நம்ம நண்பர்கள்லாம் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லியிருந்த மாதிரி கல்யாணி பாட்டி சொன்ன மாதிரி விவாகரத்து அப்படி இப்படின்னு சொல்லி அடுத்த கட்டமாக கதையை கொண்டு போனால் தான் காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயமே வெளியில் தெரியும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. ஏன்னா இவ்வளோ நாளாக பார்த்தோம்னா சஸ்பென்ஸாகவே தான் வச்சுருக்காங்க. குறைஞ்சபட்சம் குமரனுக்காக இந்த விஷயம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி, ஒரு மாதம் கூட இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடியே சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் குமரனுக்கும் ஒன்றும் தெரியல. nivin உம் பாவம் அப்படியே அமைதியாக தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்துகிட்டு இருக்காரு. அவர் பாவம் என்ன பண்ணுவார், யமுனா பிரச்சனையை அவரால் சமாளிக்க முடியல. ஆனால் எது எப்படி பார்த்தாலும் நல்ல வேளை கொடைக்கானலில் வச்சு ஒரு 2-3 வாரத்துக்கு கதையை ஓட்டு ஓட்டுன்னு ஓட்டாமல் டக்குன்னு அவங்கள அப்படியே ஷிஃப்ட் பண்ணி இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் விஜய் இன்னைக்கான எபிசோடில் இனிமேல் நான் உன்னைகிட்ட எதுவும் பேச மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி கோவப்பட்டு போனது இந்த பிரச்சனைக்கெல்லாம் காரணம் காவேரி வீட்டில் அந்த அதாவது உட்காந்துக்கிட்டு இப்போ பசுபதி பிரச்சனை பண்ணுறது தான். அதனால் பசுபதியை ஒரு கை பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு விஜய் வந்து கொடைக்கானலுக்கு கிளம்பி போனார்னா அது ஒரு அதிரடி மூமெண்ட்டாக தான் இருக்கும். எது எப்படி பார்த்தாலும் அடுத்த கட்டமாக ஸ்டோரியில் என்ன மூவ் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தா கல்யாணி பாட்டியோட பிரச்சனை தான். ஆனால் தாத்தா கிட்ட காவேரி ப்ரெக்னெண்ட்டாக இருக்க விஷயத்த விஜய் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு சூப்பரான ஒரு மூமெண்ட்டை சொல்லியிருக்காங்க. இந்த கதையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி தான், என்ன விஷயம் உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சாலும் அந்த ரிவ்யூவில் பேச முடியாது. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு தெரியும், யூடியூபோட சட்டம் அதுதான். இதுக்கிடையில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அடுத்த வாரத்தில் வந்து நமக்கு சர்ப்ரைஸ்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இந்த வாரத்தில் அப்படி என்ன சர்ப்ரைஸ் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். அடுத்து ப்ரொமோ வந்துச்சுன்னா அதை வச்சு அடுத்த ஸ்டோரி என்ன மூவ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.